Vijayashantiன்னு சொன்ன உடனே நமக்கு ஞாபகம் வருது, அவங்க சாமி படத்தில் நடித்த அவங்களோட சாமி தோற்றம் மட்டும் போலீஸ் வேடத்தில் நடித்தது தாங்க. கண்டிப்பாக ஆணுக்கு நிகராக இவருடைய வேஷம் பார்க்கறதுக்கு அந்த காலத்துலேயும் சரி இப்போவுமே சரி சூப்பராக தான் இருக்கும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடிச்சிருக்காங்க vijayashanti. அரசியலில் இருந்து சினிமாவில் நடித்து வரும் vijayashanti திருமணமாகி பல ஆண்டுகள் ஆன பொழுதும் குழந்தை பெற்றுக்கொள்ளாததற்கு காரணத்தை முதன் முதலாக பேட்டியில் சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சினிமாவில் பிஸியாக நடித்து கொண்டு இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு அதிமுகவுக்கு ஆதரவளித்து ஜெயலலிதாவின் நட்சத்திர பேச்சாளராக இருந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிஆர்எஸ் கட்சியில் இணைந்தார். தற்பொழுது காங்கிரஸில் இருக்கிறார். அண்மையில் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்த இவர் சினிமா வாழ்க்கை குறித்து, தனிப்பட்ட வாழ்க்கை குறித்தும் பல விஷயத்தை பகிர்ந்திருக்காங்க. அதில் திருமணமாகி இத்தனை ஆண்டுகள் ஆனபோதும் குழந்தை பெற்றுக்கொள்ளாதது குறித்து பேசியிருக்காங்க. குழந்தைனா யாருக்கு தான் பிடிக்காது? குழந்தையை பெத்தெடுக்க வேண்டும் ஒவ்வொரு பெண்ணும் ஆசைப்படுவாள். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு குழந்தைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு ஸ்டேஜில் அந்த விஷயத்தை பற்றி நான் ரொம்பவே யோசித்தேன். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல எனக்கு குழந்தைங்க இருந்தால் தெலுங்கானாவில் அதை வைத்து என்னை பிளாக்மெயில் பண்ணுவாங்கன்னு சந்தேகம் எனக்கு வந்தது. பவர்ட் பை மக்கள் தான் என் குழந்தைகள். ஏன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு மாநிலத்தில் அப்போ இருந்த சூழ்நிலையிலேயே விஷயத்துக்காக நாம சண்டை போட்டுட்டு இருக்கும் பொழுது எது வேணாலும் பண்ணுவாங்க என்று எனக்கு தோணுச்சு. ஆண்களுக்கு இது ஓகே, ஆனால் பெண்களுக்கு கொஞ்சம் டஃப்பான விஷயம்தான். இந்த விஷயத்தை பற்றி நான் ரொம்பவே யோசித்தேன். இது வேற எங்கேயோ போய் முடியும் என்று எனக்கு தோணுச்சு. இதனால் குழந்தைகளே வேண்டாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். மக்கள் தான் என்னுடைய குழந்தைகள் என்று நான் நினைச்சேன். இந்த விஷயத்தை என்னுடைய கணவரிடமும் சொன்னேன். அவரும் என்னுடைய முடிவை ஏற்றுக்கொண்டார் என்று vijayashanti அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.